வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நைட்டு டின்னர் பார்க்க போறோம். இன்னைக்கு திடீர் முடிவு, திடீர்னு ரொம்ப சிம்பிளான ஒரு சாப்பாடு. என்னன்னு பாத்தீங்கன்னா டிமார்ட்ல வாங்கியிருந்தேன். இங்க பாருங்க, டிமார்ட்ல வாங்கினது. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இது வந்து வாங்கி எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காண்டி நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். திணை புட்டு மாவு. அப்பாவி அப்பாட்ட கேட்டேன், அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இன்னைக்கு எனக்கு சிம்பிளா சாப்பாடு போதும்ட்டாங்க. அதனால இந்த திணை புட்டு மாவு வச்சு புட்டு வச்சு சாப்பிட போறோம்.
ஆமா
திடீர்னு சாயந்தரம் அது முடிவு எடுத்ததுனாலதான் கடலைக்கறி வைக்க முடியல. இல்லைன்னா கடலைக்கறி வச்சா இதுக்கு சூப்பரா இருக்கும் புட்டுக்கு. இப்ப வெறும் தேங்காய், சீனி, ஆஹ் நாங்க வந்து சர்க்கரை போட்டுக்குவோம், அப்பா நாட்டு சர்க்கரை போட்டுக்குவாங்க. புளிக்குழம்பு இருக்கு, மதியம் வச்ச புளிக்குழம்பு இருக்கு, ஊத்தி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ஆமா, அப்பாவி அப்பாவுக்கு மட்டும்தான் வயிறு இருக்கு, வாய் இருக்கு. அப்பாவி அப்பா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்க பிள்ளையும் மோந்து பார்ப்பீங்க, அப்படித்தானே?
அப்படி இல்ல, இந்த வீட்டுல நான் நல்ல உறவுகள்கிட்ட ஒண்ணு சொல்றேன். காவியா நீ வந்து உள்ள என்ட்ரி ஆகு. காவியா வந்து இன்னைக்கு வீடியோக்கு வந்துட்டா. ஏன்னா இன்னைக்கு சாட்டர்டே நைட்டு, நாளைக்கு சண்டேனால அவ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டா. வணக்கம் உறவுகளே சொல்லு, நல்லா கத்தி சொல்லு.
வணக்கம் உறவுகளே. வணக்கம் உறவுகளே.
ஆஹ் இப்ப வந்து
அவளுக்கு அந்த கண்ணில் அந்த கல்கண்டு மாதிரி இருக்கு, அது ஹீட்டு, அதை அதை வந்து அப்படியே அவளுக்கு அது ஒரு இதாவே இருக்கு.
அது ஹீட்டு சரி, இந்த வீட்டுல சாப்பாட முடிவு முடிவு எடுக்கிறது யாரு? நான் கையை எடுத்துட்டு நல்லா சொல்லு.
ஊறுதுங்க.
காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட் சாப்பாடு மூணையும் இந்த வீட்டுல முடிவு எடுக்கிறது யாரு?
ஆ.
வேற
இலே இலே இலே, அப்பனா இனிமேல் உனக்கு காலைல ஆறே முக்காலுக்கு ஸ்கூலுக்கு நாலு நாள் அஞ்சு நாள் பழைய சோறையும் ஊறுகாயும் கொடுத்து விடுறோம்டா.
அது இல்ல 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 அது நல்லா இருக்கும்.
ஜாலியா சாப்பிடுவேன், ஜாலியா சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல இப்ப தெரிஞ்சுச்சா யார் முடிவு இருக்கான்னு? இந்த வீட்டுல சாப்பாடுக்கு வந்து முடிவெடுக்கிறது ஃபர்ஸ்ட் அப்பாவி அப்பா, ரெண்டாவது என் பெரிய பொண்ணு. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிடிக்குதோ அதைத்தான் நான் வைக்கும். நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிடுவோம். இப்ப அவ இல்லாதனால அப்பா எடுத்து இவ சொன்னா செய்வேன். நானா இன்னைக்கு இது வைக்கணும்னு நான் வைக்கவே மாட்டேன். எப்பவுமே பிள்ளைங்களுக்கு
நல்லா மண்ணை கொடுத்தா கூட சாப்பிடுவேன்.
பிள்ளைங்களுக்கு
என்னது மண்ணை கொடுத்தா சாப்பிடுவியா? அப்பனா திங்கக்கிழமை உனக்கு மண்ணை கொடுத்து விட வேண்டியதான்.
இல்ல இப்ப எங்க வீட்டுல வந்து சாப்பாடு வந்து அது வந்து முடி போன் வந்து திணை புட்டு மாவை இதுல போட்டிருக்கேன்.
ம்.
நல்லா உப்பு போட்டுட்டு நல்லா கிளறிட்டு, இதே புட்டு மாவே உதிரி உதிரியா இருக்கே, இங்க தள்ளி வச்சு காமிக்கிறேன்.
ஆமா, இது வந்து இன்ஸ்டன்ட் தானே இல்லையா?
அப்படிதான், இன்ஸ்டன்ட் தான். இப்போ இப்ப போன் வந்துச்சு, உறவுகள் தவிர்த்துக்கோங்க. என்னன்னு கேளுங்க. இந்த வீட்டுல இடைஞ்சல் பண்றதே வந்து ஒரு வீடியோ எடுக்கும் போதும், ஆஹ் ஒரு ஒரு முக்கியமா ஒண்ணு ஒரு இது பாத்துக்கிட்டு இருக்கும்போது, ஒரு பேசிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப டார்ச்சர் இடைஞ்சல் பண்றது அப்பா அப்பாவி அப்பாவுடைய போன். மத்த நேரம்லாம் வரவே செய்யாது, அது பாட்டுல இருக்கும், கம்முன்னு கிடக்கும். இந்த மாதிரி வீடியோ எடுக்கிற டயத்துல ஏதாவது முக்கியமா பேசுற டயத்துலதான் போன் அடிக்கும். இல்ல சாப்பிட அப்பதான் உட்கார்ந்துருப்போம், உடனே அப்பாவி அப்பா போன் அடிக்கும். டார்ச்சர் கொடுக்கறதுல அப்பாவி அப்பா போன மாதிரி எதுவும் கிடையாது. ஆனா அந்த போனெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க சிரிச்சிருவீங்க. என் தம்பி ஒருத்தன் கேமராமேனா இருக்கான், அதாவது ஸ்டூடியோ வச்சிருக்கான். அவன் வந்து பல தடவை சொல்லிட்டான், மாமா அந்த போனை கொண்டாங்க, ரோட்ல பைபாஸ் ரோட்ல லாரி வரும்போது லாரி கீழே வச்சிருந்தேன், அது எத் அந்த போனே அழுகுது, என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு சொல்லி அழுகுது, அந்த போன் எடுத்துவாடா காவியா அப்படின்னு சொல்லி என் தம்பியை எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டான். ஆனா அது கேட்கல.
அந்த ஃபோன் ஓயாம சுவிட்ச் ஆஃப் ஆயிரும்.
சுவிட்ச் ஆஃப் ஆயிரும், அது ரிப்பேர் ரிப்பேர் ஆயிரும்.
ஆமா.
தம்பிகிட்ட போய், யோ மாப்பிள்ள அந்த கடையில எனக்கு இதை பார்த்து கொடுங்க, அதாவது இது சொல்லுங்க, இந்த இருக்கு பாருங்க, இது வருஷம் எத்தனை வருஷம் ஆயிட்டு நல்லா பாருங்க.
இந்த போனு எத்தனை வருஷமா உழைக்குது. என் வயசு இருக்குமா அந்த போனுக்கு?
திடீர்னு சுவிட்ச் ஆஃப் ஆயிரும், திடீர்னு சுவிட்ச் ஆன் ஆகாது, அதுக்கப்புறம் கொண்டு போய் ரிப்பேர் கொடுக்கணும்.
ஆனா எல்லா நம்பரும் இருக்கும், அழியவே அழியாது.
ஆமா, ஆனா சூப்பர் போன் நல்லா தான் நிக்குது, பழைய சாம்சங்கு அது.
சாம்சங், பழைய சாம்சங் இது கிடைக்காது இப்போ.
என் தம்பிட்டு போய் மாப்பிள்ள அவன் பக்கத்து கடையில தான் செல்போன் இந்த கடை ரிப்பேர் பண்ற பாக்குற கடை, அவனை கொடுத்து இதை பார்த்து கொடுங்கயா மாமா ரொம்ப சங்கடப்படுதேன் கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட போய் சொல்றது. அவன் அவனுக்கே டார்ச்சர் ஆகி கொண்டாருமையா போனை நான் புடிங்கி தூ தூர தூக்கி வீசிடுறேன், இந்த போன் அழுகுது விட்டுரு விட்டுரு சொல்லி நீங்க விடவே மாட்டேங்க இந்த போனை அப்படின்னு சொல்றான். ஏன்டே ஒரு நாள் சொன்னான், ஏக்கா மாமாக்கு வேற போன் வாங்கி கொடுங்கக்கா, அவர் அந்த போனை விடுவானாங்காரு அப்படின்னா. ஐயா வாங்க மாட்டாங்க சாமி, நான் என்ன செய்ய அப்படின்னு. சரி அது எவ்வளவுதான் உழைக்கும் அது வரைக்கும் வச்சுக்கிடுவோமேன்னு அப்பா வெப்பா வச்சிருக்காங்க, அப்படிதானே?
ஆமா. அதுல நம்பர் ரொம்ப இருக்குமா. இல்ல அதையும் மாத்திர வேண்டியதான். அது ரொம்ப ஆமா.
அது நம்பரை எழுதிட்டு நம்ம மாத்திக்கலாம்.
அதே மாதிரிமா ஒரு நாளைக்கு மூணு டயல் சார்ஜ் போட வேண்டியிருக்கு.
எந்த நேரமும் பொழுதுக்கு சார்ஜ் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா சார்ஜ் ஏறிட்டே இருக்கு.
ஆமா. ஆமா.
கூட ஒரு மணி நேரம் வெளியில சுத்திட்டு வந்துட்டாங்கன்னா சுவிட்ச் ஆஃப் ஆயிருது.
ஆயிரத்து நான் முந்தானத்து முந்தானத்து
நேத்து நேத்து தான் நேத்து நான் போன் போட்டோம்ல, முந்தா நாளா நேத்து நேத்து போன் போட முந்தா நாள் போன் போடுறேன் சுவிட்ச் ஆஃப். எனக்கு கோவம் வந்துருச்சு. உடனே என் தம்பிக்கு தான் போன் போட்டேன். ஏன்னா அந்த கரெக்டா சரௌண்டிங்ல தான் சுத்துவாங்களா, அதனால கேட்டேன், தம்பி மாமா நின்னா வர சொல்லியா போன் போட்டு சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னா. அவன் போய் அவன் போய் சத்தம் போட்டிருக்கான், சுவான் சுவிட்ச் ஆஃப் ஆகுது, புது போன் வாங்கினா வாங்குறீங்களா, எங்க அக்கா போன் போடுறா உங்களுக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணி எனக்கு போன் போட்டாங்க. அந்த மாதிரிலாம் அந்த போன்ல நிறைய நடக்கும் சுவாரஸ்யம். சரி இப்ப நம்ம திணை புட்டு பார்ப்போமா?
ம்.
இப்போ வந்து திணை புட்டு நான் உப்பு போட்டு கிளறி இருக்கேன். இதுல வந்து தண்ணி நல்லா தொளிச்சு அப்படி விரவுனாப்புல எப்பவும் போல புட்டு வைக்கிற மாதிரி. புட்டு குழல்லாம் வந்து மேல கிடக்கு எடுக்க முடியாது.
வேண்டாம், அது உள்ள உள்ள கிடக்கும்.
ஆமா
அதுல வேற அது பக்கம் சுத்தி சுத்தி பல்லி அலையும், பயமா இருக்கும் அது.
ஆமா, அதனால நான் இட்லி கொப்பரையிலேயே புட்டு வேக வச்சிடறேன்.
ஆமா.
சரியா?
சரி, நான் சத்யா கடைக்கு போனேன்.
சரி சரி, எவ்வளவு நாள் ஆச்சு?
மேனேஜர் வாங்க உட்காருங்க அப்படின்னாரு. உடனே அவர் சொல்லிட்டாரு, நீங்க அக்காவை கூட்டு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்து போங்க.
ம், ஃப்ரிட்ஜு.
ஆமா, ஃப்ரிட்ஜோ என்ன எந்த பொருள் வேணுமோ எடுத்துக்கோங்க,
சரி, அவங்க வந்து அந்த ஃப்ரிட்ஜுக்கு அமௌண்ட் போடணும்ல.
அது நான் பாத்துக்கிறேன்ட்டாரு ஒரே அடியா.
ஆ,
அது நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு வேணுங்க பொருளை எடுத்து போயிடலாம் அப்படின்ட்டாரு.
அமௌண்ட் வேணும்ல நம்மளுக்கு.
ரொம்ப
அவர் தான் அதை ஏமா அவர் தான் அதை வந்து நான் நான் இது பண்ணிக்கிறேன்ட்டாருமா.
அப்படியா?
எவ்வளவு ரூபாயா நான் பண்ணிட்டேன், நீ கவலைப்படாம எட்டு போங்க.
சரி, அப்ப எப்ப போலாம்?
அது ஓன் சாய்ஸ்.
போலாமா?
ம் ஃப்ரிட்ஜ் ஒன்றும் செல்லு ஒன்று எடுத்துருவோம்.
ஃப்ரிட்ஜ் எடுக்க போலாமா? காவியா, ஃப்ரிட்ஜ் எடுக்க போலாமா? ஃபோன் எடுக்க போலாம். ஒரு மொபைல் எடுக்கணும். ஏன்னா ஃபோன் ரொம்ப என் ஃபோனும் ஹேங் ஆகிட்டே இருக்கு. அப் என் ஃபோன் அப்பப்போ திடீர்னு, ஆனா நல்ல கம்பெனி சூப்பர் தான் இல்லைங்களே. என் ஃபோனு இப்போ அப்படியே இதாகுது. அப்பா பக்கம் இந்த ஃபோன் போயிடுச்சு. அதனால ஒரு ஃபோன் வாங்கணும் மெயினா.
இல்லை, எனக்கு வந்து இந்த ஃபோன் போனாலும் என்னோட பெரிய ஃபோன் ஒன்று இருக்கு, அதை வச்சு.
அது இருக்கு, அது ஒரு விவோ வாங்கினது இருக்கு.
இல்லை இல்லை, என் ஃபோன் இருக்குல்ல சாம்சங்கு. ஆ என் ஃபோன் என்ன ஃபோன்?
விவோ
விவோ ஓப்போவோ?
அதானே சொல்றா.
அதைத்தான் சொல்றேன், விவோ அந்த போன் இருக்கு.
ஆ ஆ ஆ அந்த ஃபோன் என்கிட்ட இருக்கு, நான் அதை பண்ணிக்கிடுவேன்.
அதை நீங்க வச்சுக்கோங்க.
ஆமாம்,
இதையும் இது பண்ணிட்டு எனக்கு என் போனுக்கு எனக்கு ஒரு ஃபோன் வாங்கணும். ஏன்னா அந்த ஃபோன் என் என் ஃபோன்ல தான் வந்து ஆஹ் நம்மளுடைய இதெல்லாமே இருக்கு. அதனால மெயினா என்னுடைய பிசினஸ்க்கு, ஆரி பிசினஸ்க்கு எனக்கு ஃபோன் கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பாக வேணும். அது ரைட்.
அதனால புது ஃபோன் ஒன்று வாங்கணும். உறவுகள் காத்திருங்க. என்னைக்கு போறோம் வீடியோ போடுவோம், வாங்குறதையும் வீடியோ போடுவோம். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. எங்க ஃபோன் போச்சு, எங்க துட்டை வச்சு நாங்க சொந்தமா வாங்க போறோம். சரி, இது நேரம் வரைக்கும் நாங்க ப்ரொமோஷன் வீடியோ எதுவும் பண்ணது இல்லை. எல்லாமே வந்து நாங்க வந்து எங்களுடைய சொந்த இதை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
செல்ஃப் ப்ரமோட் பண்ணிருக்கோம்ல, என்ன?
அது வந்து நம்மளுடைய தொழில். அதுதான் கொதிக்கல, குறைச்சு குறைச்சு தான் வச்சிருக்கேன்.
அந்த தண்ணி கொதிச்சிருச்சு, புட்டுக்கு வயிறு பசிருச்சு.
என்ன எனக்கு நான் உறவுகள்கிட்ட இதை பேசிக்கிறேன். அது வந்து ஆயில் வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து எங்களுடைய சொந்த தொழில். அதுக்கு ப்ரொமோட், அது வந்து ஓன் பிசினஸ், அதுக்கு ப்ரொமோட் பண்ணி தான் ஆகணும். காசு கொடுத்த பேமெண்ட் வாங்கி நாங்க ப்ரமோஷன் எதுவுமே நாங்க இந்நேரம் வரைக்கும் பண்ணல. அப்படி பண்ற ஐடியாவும் இருக்கு. யாருனாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஓகேவா? கண்டென்ட்டுக்கு ஏத்தாலும் நாங்க ப்ரமோட் பண்ணுவோம்.
அது வந்து உங்க கையில தான் இருக்கு.
அது வந்து உறவுகள் கையில இருக்கு. ப்ரமோஷன் வே வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நாங்க ப்ரமோஷன் பண்ணி கொடுப்போம். சரியா?
ரைட்டு.
இப்ப புட்டை வச்சுட்டு அப்புறம் பாப்போமா?
ஆ ஆ பார்ப்போம்.
இந்த இதை அப்படியே தண்ணி தெளிச்சு இப்படியே நல்லா கிளறி உதிரியா கிளறணும். சரியா? கிளறி நாம
அப்படின்னா அந்த அந்த புட்டு குழாயில வைக்கல.
அது உடஞ்சு போச்சு. இந்த கைப்பிடி
ஏன் இப்பதானே வாங்கணும் நம்ம?
கைப்பிடி உடஞ்சு போச்சு. அது வேற வாங்கணும்.
ஆ தேங்காய் திருவிட்டியோ?
தேங்காய் தேங்காய் பூ இதை நல்லா இப்படி வச்சுட்டு நம்ம ஆவியில வேக வைக்க வேண்டியதுதான்.
தேங்காய் பூவுன்னு
சரியா?
ரெடி ஆயிடுச்சா?
ம் சூப்பரா ரெடி ஆயிட்டு. இந்த வாருங்கள், ஆவி பறக்க சுட சுட தினை மாவு புட்டு.
என்னம்மா இதுக்கு அதுக்கு வித்தியாசமே இல்லை, ஒண்ணு போலதான் இருக்கு.
இது இது மாவு, இது அவிஞ்சது, அப்படி உதிரியா இருக்கு. அடுப்பு தட்டு என்ன?
ஆயிட்டு ஆவி பறக்க வருதே புட்டு.
ஆவி பறக்க.
திணை மாவு உடம்புக்கு நல்லது தானே?
நல்லது திணை.
இதுக்கு என்னென்ன சாப்பிட நம்ம?
இப்போ வந்து நாட்டு சர்க்கரை உங்களுக்கு ஏன் நிக்க மாட்டேங்குது?
நாட்டு சக்கரை,
நாட்டு சர்க்கரை உங்களுக்கு போட்டு தர போறேன்.
ம்
நாங்க வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட போறோம்.
ம்
அப்புறம் கொஞ்சம் புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட போறேன்.
ரைட்.
புளிக்குழம்பு நல்லா இருக்கும். இந்த மாதிரி வச்சு புளிக்குழம்பு.
இந்த இது புட்டுக்குன்னா
ம் புட்டை இதுல தட்டிடுவோம்.
ம் இதுக்கு வந்து நல்லா இருக்குது வந்து கடலைக்கறி தான் நல்லா இருக்கும். என்னம்மா?
ஆமா.
சரி ரைட்டு. கடலைக்கறி என்ன ரெண்டு நாள் வச்சிருவோம், அவ்வளோதானே?
ம் இன்னொரு நாள் போனேன்.
ம் வச்சு சாப்பிட்டு விடுவோம்.
இதுல வந்து தேங்காய் பூ போட்டுட்டேன்.
ம்
இப்போ சுகர் போட்டுக்கணும். இன்னொன்னு இல்லை, உங்களுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு தரேன்.
சரி.
சரியா?
ம் நாட்டு சக்கரை தனி, சீனி தனியா?
ம் இப்போ இதுல சீனி கொஞ்சம், அது கொஞ்சம் இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணணும்ல. ஆனா நாட்டு சர்க்கரை தான் உடம்புக்கு நல்லது. என்ன?
ஆமாம், அது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆமா
இதை மிக்ஸ் பண்ணிடுவியா?
ஆமா ஆமா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.
நடக்கா?
இன்னும் கொஞ்சம் சுகர் போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா? அது அந்த சர்க்கரை போட்டோன்னே அது மாதிரி நல்லா வந்துருச்சு வருங்க.
ஆமாம்.
என்ன
ம் போதும் சீனி.
அவ்வளோதான். இனிப்பு நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க, நல்லா இருக்கா டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கு. உப்பு கூட மாதிரி இருக்கா?
எப்படி கவியா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
உப்புக்குள்ள அது வந்து உப்பு போட்டு அவிச்சதுல சீனி போட்டு வரவும் போது அது தூக்கலா காமிக்கும், வேற ஒண்ணும் இல்லை.
ம்
நல்லா இருக்குல்ல?
ம் ஒரு சாப்பிட்டா அவ்வளோ சாப்பிடு.
இல்லை நான் சாப்பிட்றேன், நான் இதை எடுத்துட்டு சாப்பிட்றேன். சரி, உறவுகள் எல்லாரும் எங்க வீட்டுக்கு தினை மாவு புட்டு சாப்பிட வாங்க. என்ன கவியா?
கூப்பிடல அளவுல.
ஆமா.
அவ வந்து டயர்டா இருக்கா பாவம், தூங்குனா சரியா வந்துருவா.
நல்லா இருக்கு.
குழம்பூத்தி சாப்பிடல பாப்போமா?
ஆமா.
நான் வந்து சுகர் போட்டதை சாப்பிட்டுட்டு இருக்கேன், நல்லா இருக்கு.
ம்.
அப்புறம் புளிக்குழம்பு ஊத்தி சாப்பிடுவேன், அதையும் பாருங்க.
ம்.
இதுல கொஞ்சம் மாவு மிச்சம் இருக்கு. இது என்ன பண்ணுவேன், நான் நாளையே நாளா கொஞ்சம் ரெண்டு நாள் வச்சு பாப்பாக்கு ஸ்நாக்ஸுக்கு திணை லட்டு பிடிச்சிருவேன். இந்த மாவையே லைட்டாக வறுத்துட்டு நெய் ஊற்றி நாட்டு சர்க்கரை போட்டு முந்திரி பருப்பு அந்த உலர் திராட்சை அதெல்லாம் போட்டு நல்லா நெய் நம்ம வீட்டில் நல்லா சுத்தமான பியூர் நெய் வச்சுருக்கேன், அதை ஊற்றி லட்டு பிடிச்சி தந்துடுறேன் உனக்கு.
ம். ம்.
சரியா?
ஆ.
இந்த லட்டு சார்ட்ஸும் நான் எடுப்பேன்.
ம்.
சார்ட்ஸில் வரும் பாருங்க, திணை லட்டு.
ம்.
ஏன்னா அந்த புட்டு வந்து இந்த ஒரு டைம் சரி, அடுத்த டைம்லாம் சாப்பிட முடியாது, திகட்டுது. என்ன இந்த புட்டு ரொம்ப சாப்பிட முடியல, நம்ம பச்சரிசி மாவு புட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த புட்டு சாப்பிட முடியல.
ம்.
ம்.
அதனால அதை வந்து லட்டு பிடிச்சிடும்.
ம்.
ஓகேவா? சரி, சாப்பிட்டுட்டு உறவுகள் எல்லோரும் எங்க வீட்டுக்கு திணை புட்டு சாப்பிட வாங்க. ம்
ம்.
இப்ப புளிக்குழம்பு சாப்பிட்றேன் பாருங்க.
ம்.
புளிக்குழம்பு எப்படிங்க இருந்தது நீங்க சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு.
புளிக்குழம்பு புளிக்குழம்பு மாதிரி இருந்தது.
ம் அழகு அழகு.
இல்ல புளிக்குழம்பு சாப்பிட்டேன்.
ம் ம்
என்ன அந்த கடலைக்கறி மட்டும் இல்லை, அந்த கொண்டக்கடலை மட்டும் இல்லை.
ம்.
ம் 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 கொண்டக்கடலை கல்ல கடலக்கறி வச்சா இதோட சூப்பரா இருக்கும்.
என்ன சரி, அடுத்து அப்படி வருவோம்.
சரி சரி, எல்லாரும் எங்க வீட்டுக்கு சாப்பிடுவாங்க. உம் நான் இன்னொன்னு முக்கியமா கடைசியா சொல்லிக்கிறேன். லாரி ஓடும்போது பைபாஸ் ரோட்ல லாரி போகும்போது லாரி டயருக்கு அடியில போனை வைக்க சொன்னது அப்பா அப்ப போனை வைக்க சொன்னது என் தம்பி. அவன் வந்து ஸ்டுடியோ வச்சிருக்கான். பெரிய லெவல்ல ஸ்டுடியோலாம் இது பண்றான். ஆஹ் வெளியில, அதாவது வெளியில ஃபங்க்ஷன் இந்த மாதிரி இதெல்லாம் அதில் இப்போ உள்ள அப்டேட்ல இப்போ உள்ள அப்டேட்ல
ஃபோட்டோகிராஃபர்.
அதாவது பைபாஸ் ரோட்டு இல்ல, மொத்தத்துல அந்த செல்ல கொண்டாங்க மாமா, வாங்கி லாரி கடையில எரிஞ்சிருவோம் அப்படின்னாரு.
லாரிக்கு அடியில லாரி போகும்போது, அதாவது லா- லாரி போகும்போது அடியில எரிஞ்சிருவோம், நொறுங்கிடணும் அப்படின்ட்டு அவன் வந்து இப்போ உள்ள அப்டேட்ல நிறைய இது பண்ணிட்டு இருக்கான்.
டயர்ல இருந்து ஓடினாரு.
உம் அவங்களுடைய அ- அவனுடைய அந்த கேமரா அது என்ன ஐடியாஸா எஃபெக்ட் நல்லா இருக்கும்.
அவங்க நல்லா இருக்கும் அவங்களோட இது. ம்.
யாருன்னு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, அவனுடைய கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன்.
அகரம் ஸ்டுடியோஸ். ஆ.
சரியா? ஆஹ் நீங்க யாருன்னு கேட்க விருப்பம் இருக்கிறவங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அவனுடைய அட்ரஸ் உங்களுக்கு.
நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் எல்லாம் அவங்க தானே.
ஆமா, எங்க எங்க வீட்டு ஃபங்க்ஷன் எல்லாமே அவன் தான் அப்படிங்கல சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். கமெண்ட்ல சொல்லுங்க, அவனுடைய அட்ரஸை நான் தரேன். இப்ப அவனும் இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் அவனும் பார்ப்பான், என் நாத்தனாரும் பார்ப்பான்.
ம்.
பார்த்துட்டு அவங்களுக்கே தெரியாது இந்த விஷயம், நான் பேசுற விஷயம் அவங்களுக்கே தெரியாது. வீடியோ பார்த்த பிறகுதான் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
என்ன அண்ணி பார்த்த உடனே உடனே போன் அடிச்சிருவா எனக்கு, அண்ணி அப்படின்ட்டு போன் அடிச்சிருவா, எல்லாம் வாய்ஸ் மெயில் போட்டு விட்டுருவா.
இல்லை, வாய்ஸ் மெயில் போட்டுருவாங்க. Voice message.
ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினா ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சரியா? இப்பவும் சொல்றேன், அந்த கமெண்ட் பாக்ஸ் பக்கத்துல, அதாவது கமெண்ட் பாக்ஸ்ல வீடியோ, நம்மளுடைய லாங் வீடியோ இருக்கு இல்லையா, லாங் வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும். அதுல ரெண்டு டாட் தெரியும். அதை வந்து இப்படி ஸ்லைடு பண்ண இப்படி பண்ணணும். லெஃப்ட் லெஃப்ட் சைடு நீங்க இப்படி செல்ஃப் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல கமெண்ட் பாக்கீங்கன்னா லெஃப்ட் சைட்ல தள்ளுங்க. தள்ளும் போது அந்த ரெண்டு டாட் இருக்கும். இப்படி தள்ளி விட்டீங்கன்னா ஹைப்புன்னு வரும். ஹெச்ஒய்பிஇ ஹைப், ஹைப்புன்னு வரும். அதை கிளிக் கொடுத்து ரேட்டிங் கொடுங்க நம்மளுக்கு, நம்ம வீடியோக்கு. ஓகேவா? இந்த ஆதரவை கொடுங்க. இன்னொரு அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.
Thank you.